அழைக்கிறோம். அரண் காவலன் என்கிற அறக்கட்டளையை நிறுவி நடத்தி வரக்கூடிய ஆர் காவலன் கார்த்திகேயன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தொடர்ந்து இவர்களோடு இணைந்து இந்த அருமையான நிகழ்விலே இந்த விழாவை கண்டுகளித்துக் கொண்டிருக்கிற நமக்கு மீண்டும் நல் வார்த்தைகளை தந்து பாராட்ட வரும்படி நம்முடைய மத்தியில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் லெனின் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். கரங்களை தட்டி நமது வாழ்த்துக்களை தெரிவிப்போம். மூத்த பத்திரிகையாளர் லெனின் அவர்கள் முன்னால் வந்து வாழ்த்துரை வழங்கும்படி அன்புடன் வேண்டுகிறோம்.
விழாவிற்கு தலைமையேற்றிருக்கிற அன்பிற்குரிய சகோதரர் ரிச்சர்ட் ஆனந்த் அவர்களுக்கும், அவருடைய அழைப்பை ஏற்று இந்த ஒரு விடுமுறை நாளின் காலை வேளையிலே இந்த அரங்கத்தில் மிக அதிக அளவிலே நிறைந்திருக்கக்கூடிய இந்த பத்திரிகையினுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உள்ளாட்சி முரசின் 16ஆம் ஆண்டு விழா என்று இந்த அழைப்புதல் எனக்கு கொடுக்கப்பட்ட பொழுது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருந்தது. என்னவென்றால், ஒரு பத்திரிகையை 16 ஆண்டு நடத்துவது என்பது மிகப்பெரிய கடினமான வேலைதான். பத்திரிகை நடத்துறதே ஒரு வேலை, அதுக்கு 16வது ஆண்டு விழா ஒன்று கொண்டாடி அதில் பரிசெல்லாம் கொடுக்கறதுங்கிறது மிகப்பெரிய வேலை. இது வந்து அங்கிருந்து பார்க்கும் பொழுதோ அல்லது இங்கே சிறப்பு விருந்தினராக வந்து உட்கார்ந்து பார்க்கும் பொழுதோ எளிதாக வந்துவிட்டு போகலாம். ஆனால் நம்மையெல்லாம் முன்னிறுத்தி விட்டு பின்னே இருக்கக்கூடிய நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் ரிச்சர்ட் அவர்களும் அவருடைய இணைந்திருக்கக்கூடியவர்களும் மேற்கொண்டிருக்கின்ற பணி என்பது இந்த சமுதாயத்திற்கு தேவையான செய்ய வேண்டிய ஒரு பணியை தங்கள் தோளிலே போட்டுக்கொண்டு 16 ஆண்டுகளாக செய்கிறார்கள் என்பது அவர்களுக்கு உங்கள் கரவொலியால் எழுப்ப வேண்டிய பாராட்டாகும். பொதுவாகவே வந்து பத்திரிகை நடத்தினாலே அது வந்து தற்கொலைக்கு சமம் அப்படிம்பாங்க. ஆமாம், எப்போ பத்திரிகைகள்லாம் நல்லா விற்றுக்கிட்டு இருந்த காலத்திலேயே பத்திரிகை நடத்துறது வந்து தற்கொலைக்கு சமம்னு சொல்லுவாங்க. உள்ளாட்சி முரசு வந்து தினசரி பத்திரிகை. அப்போ தினசரி ஒரு தற்கொலை முயற்சி தொடங்கப்பட்டும் 16 ஆண்டுகளாக அது ஆயுள் நீண்டு கொண்டே இருக்கிறது. பொதுவாக பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா 6 மாத சந்தா, ஆண்டு சந்தா, 2 ஆண்டு சந்தா அப்படின்னு போட்டுட்டு ஆயுள் சந்தா அப்படின்னு இருக்கும். ஆண்டு சந்தானா ஒரு ஆண்டுக்கு நமக்கு பத்திரிக்கை வரும்னு அர்த்தம். கட்டிட்டோம்னா, அந்த பணம் கட்டிட்டோம்னா. 2 ஆண்டுனா 2 ஆண்டுக்கு வரும். ஆயுள் சந்தானா யார் ஆயுள்? வாசகர் ஆயுளா, பத்திரிகைக்காரங்களோட ஆயுளா, பத்திரிகையோட ஆயுளான்னு இருக்குல்ல. அந்த வகையில் இது 16 ஆண்டுகளை கடந்தும் 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்பது போல இந்த பத்திரிகை மிக சிறப்பாக இதை முன்னெடுத்து சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த மேடை என்பது ஒரு பத்திரிகையினுடைய விழாவாக மட்டுமில்லாமல் தமிழ்நாட்டின் மிகச்சிறந்த ஆளுமைகளை அழைத்து அவர்களுடைய வாழ்த்துக்களை இங்கே வழங்கச் செய்திருக்கிறார்கள். காவல்துறை அதிகாரி அவர்களும் நம்முடைய நீதிபதி அம்மா அவர்களும் பல கருத்துக்களை அருமையான முறையில் எடுத்துச் சொன்னார்கள். அதனைத் தொடர்ந்து இங்கே இருப்பவர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை உரையை வழங்கக்கூடிய வகையில் நம்முடைய IRS அவர்கள் மிக சிறப்பான ஒரு உரையை இங்கே கொடுத்து, படிப்பு எந்த அளவிற்கு நம்மளை உயர்த்தும், படிப்பு எந்த அளவிற்கு நமக்கு பண்புகளை கொடுக்கும், படிப்பு எந்த அளவிற்கு சமுதாய பணியை செய்ய வைக்கும் என்பதற்கு ஒரு உதாரணமாக அவர் இருக்கின்ற காரணத்தினால்தான் தமிழ்நாடு என்பது தனக்கான ஒரு கல்விக் கொள்கையை உருவாக்கக்கூடிய ஒரு மாநிலமாக, மற்ற மாநிலங்களிலிருந்து மாறுபட்ட மாநிலமாக அது திகழ்வதற்கு காரணமும் இந்த படிப்பு தான். அந்த படிப்பு என்பது பள்ளி கல்வி, கல்லூரி கல்வி என்பதை தாண்டி பரந்த அளவிலான ஒரு வாசகர் பரப்பை உருவாக்கக்கூடிய இந்த பத்திரிகையின் பணியும் அந்த படிப்பிலே மிக முக்கியமானது. சமுதாயத்தின் கண்ணாடியாக அதில் இருக்கக்கூடிய நிலைமைகளை எடுத்துச் சொல்லக்கூடியதாக பத்திரிகைகள் இருக்க வேண்டும். இதற்கு முன்பு இங்கே பேசியவர்கள் எல்லோரும் சிறப்பு விருந்தினர்கள். இப்பொழுது நான் தொடங்கியதிலிருந்து இனி பேச இருப்பவர்கள் எல்லாம் பத்திரிகையாளர்கள். இங்கே நம்ம அண்ணன் TSS மணி அவர்கள் இருக்கிறார்கள், அதுபோல நண்பர் ஜான்தன்ராஜ் அவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாம் பத்திரிகை ஊடகத்தை சார்ந்தவர்கள். ஒரு நேரத்தில் பத்திரிகை, அந்த பத்திரிகை எப்போ வரும், அதோட செய்தி எப்போ வரும் அப்படின்னு பார்த்து அப்போதுதான் பொதுமக்கள் வந்து செய்திகளை தெரிந்து கொள்ளக்கூடிய காலம் இருந்தது. இன்னைக்கு எது பத்திரிகை, யார் பத்திரிகையாளர் என்பது இல்லாமல் செல்போன் வந்த பிறகு இன்னைக்கு எல்லாருமே பத்திரிகையாளர்கள் தான். எல்லா செல்போனுமே பத்திரிகை தான். இப்போ வந்து துப்பறியும் விசாரணை அப்படின்னு ஒரு பத்திரிகை இந்த உள்ளாட்சி முரசுடன் சேர்ந்து இங்கே இதை வந்து இது அழைப்பிதழில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது மாதிரி பதிவு செய்யப்பட்ட பத்திரிகைகளில் துப்பறிந்து விசாரணை வருவதற்கு முன்பே, ஏன் காவல்துறை FIR போடுவதற்கு முன்பே சமூக வலைதளங்களில் துப்பறிந்து புலனாய்வு செய்து விசாரணை முடித்து தண்டனையும் கொடுத்து விடுகின்ற ஒரு காலத்தில் நாம் இருக்கின்ற சூழலிலே நம்ம வந்து எப்படி ஒரு பத்திரிகையை நடத்துவது, மக்களிடம் கொண்டு செல்வது என்கின்ற ஒரு பெரும் பணியில் அந்த பொறுப்பை உணர்ந்து மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர் ரிச்சர்ட் ஆனந்த் அவர்களுக்கும், அதுபோல நம்முடைய நன்றியுரையாற்ற இருக்கின்ற ஜெகநாதன் அவர்களுக்கும், எல்லோருக்கும் மேலாக அவர்களுக்கு பக்கபலமாக இங்கே திரண்டு உங்கள் பக்கம் நிற்கிறோம் என்று காட்டியிருக்கின்ற உங்களுக்கும் என் அன்பான வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.